வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மைக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் 10 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குறைந்த செலவில் சமையல் எரிவாயுவை பயன்படுத்தி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் 6 மாவட்டங்களில் போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. நீலகிரி, கோவை உள்பட 9 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ட்ரையாத்லான் பாரா சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆஷிஷ் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இயற்கை வேளாண்மைக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் விவசாயிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இயற்கை வேளாண்மையினால் ஏற்படும் பலன்கள் குறித்தும் பிரதமர் எடுத்துரைத்தார். பெட்ரோலியப் பொருட்களை பயன்படுத்துவதில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உள்ளது என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நாடு முழுவதும் 10 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குறைந்த செலவில் சமையல் எரிவாயுவை பயன்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். பெட்ரோல் மற்றும் டீசல் வாங்குவதற்காக நாள்தோறும் 6 கோடியே 70 லட்சம் பேர் பெட்ரோல் நிலையங்களுக்கு செல்வதாகவும் அமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் 6 மாவட்டங்களில் போலியோ பரவும் அபாயம் உள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலையில் சிறப்பு போலியோ சொட்டு மருந்து முகாமை இன்று தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
11 ஆண்டுகள் இந்தியா முழுமைக்கும் போலியோ பாதிப்பு இல்லாத நாடாக இருந்து வருகிறது. 21 ஆண்டுகளாக தமிழ்நாடு போலியோ பாதிப்பு இல்லாத மாநிலம். இந்த நிலையில்தான் அண்டை நாடுகளில் இந்தியாவை தாண்டி பல்வேறு நாடுகளில் போலியோ வைரஸ் பாதிப்பு மீண்டும் தலை தூக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினால் இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்கின்ற ஒரு அமைப்பு இந்தியாவில் ஒரு 21 மாநிலங்களை கண்டறிந்து அந்த 21 மாநிலங்களில் 269 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், போலியோ சொட்டு மருந்து ஒரு முகாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 6 மாவட்டங்கள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர். இந்த 6 மாவட்டங்களிலும் இன்று காலை தொடங்கி மாலை வரை போலியோ சொட்டு மருந்து அளிக்கப்பட்டது.
தீபாவளி பண்டிகையொட்டி கூடுதல் கட்டணங்களை வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் எச்சரித்துள்ளார். இன்று அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்காக அனைத்து கோட்டங்களிலும் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். பிஜேபியுடனான கூட்டணி வலுவாக உள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இன்று மேட்டூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணியில்தான் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூடுதல் இடம் வேண்டுமென்றும் ஆட்சியில் பங்கு வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். தங்கள் கூட்டணி சுதந்திரமாக செயல்பட்டு வருவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படாததே இதற்கு காரணம் என்றார். கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். சிறுநீரக திருட்டுச் சம்பவத்தில் யார் ஈடுபட்டிருந்தாலும் சட்டத்தின்படி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு சண்முகம் கூறியுள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏழை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். சட்டப்பேரவைத் தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை தாங்கள் கேட்டுப் பெறவுள்ளதாகவும் திரு சண்முகம் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். நீலகிரி, கோவை உள்பட 9 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 13ஆம் தேதியன்று நீலகிரி முதல் தென்காசி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும், மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும், ஈரோடு, தர்மபுரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 21 புதிய சொகுசு தாழ்தள பேருந்துகளின் சேவையை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று நாகர்கோவிலில் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் ராஜகோபுரம் முன்பாக புதிய தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலையத்தை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் பட்டாசு கடை உரிமையாளர்களுடன் விபத்தில்லா தீபாவளி குறித்த விழிப்புணர்வு கலந்துரையாடலை மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் உரிமம் பெறாமல் பட்டாசு கடை வைத்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை எச்சரித்துள்ளது. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் யானைகள் நடமாட்டம் தென்பட்டதை அடுத்து பாதுகாப்பு கருதி சுற்றுலாப் பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ட்ரையாத்லான் பாரா சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆஷிஷ் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஜப்பானின் சிபாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஜப்பான் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 11-7, 11-1, 11-5 என்ற செட் கணக்கில் எகிப்தின் ரானா இஸ்மாயிலை வென்றார். ஜொஹர் கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று 4-2 என்ற கோல் கணக்கில் நியூசிலாந்தை வென்றது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியாவின் ரோஷன் குஜூர், அர்ஷ்தீப் சிங், அரைஜித் சிங், சுனில் ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். துருக்கி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹரிஹரன் ட்ரீசா ஜாலி இணை பட்டம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-14, 18-21, 21-11 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் நவாஃப் நஹியா முய்ஃபா இணையை வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜுன் ஹரிஹரன் இணையும் 21-13, 21-6 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஷுய்னா ஓட்டா யூட்டோ நோடா இணையை வென்று பட்டத்தை கைப்பற்றியது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்று ஃபாலோ ஆன் பெற்று இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் வெஸ்ட் இண்டீஸ் ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜான் கேம்பெல் 87 ரன்னுடனும் ஷாய் ஹோப் 66 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர்.
முன்னதாக 4 விக்கெட் இழப்பிற்கு 140 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் 248 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. குல்தீப் யாதவ் அபாரமாக பந்து வீசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்தியா முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்பிற்கு 518 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மைக்கு மத்திய அரசு ஊக்கம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் 10 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குறைந்த செலவில் சமையல் எரிவாயுவை பயன்படுத்தி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் 6 மாவட்டங்களில் போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. நீலகிரி, கோவை உள்பட 9 மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ட்ரையாத்லான் பாரா சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆஷிஷ் குமார் வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.